இன்னைக்கு ரோட்ல செருப்பு இல்லாத போறவங்களுக்கு செருப்பு வாங்கி தர போறோம். நீங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, அது தான் பண்ண போறோம்.
வாங்க போய் பார்ப்போம்.
ஆனா ஃபர்ஸ்ட் செருப்பு கடவுல போயிட்டு எல்லா சைஸ்லயும் ஒரு ஒரு ஸ்லிப்பர் வாங்கிட்டு காசை கொடுத்து பில் பண்ணிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டேன்.
செருப்பு வாங்கியாச்சு, நம்ம போய் கொடுக்கலாம் வாங்க. தாத்தா ஸ்லிப்பர் போட்டுக்கிறீங்களா? வாங்கி தரேன். ஸ்லிப்பர் வாங்கி தரேன், போட்டுக்கிறீங்களா?
என்னப்பா?
செருப்பு வாங்கி தரேன், போட்டுக்கிறீங்களா? செருப்பு இது
சீக்கிரம் இல்லைப்பா, வாங்கி கொடு.
இருக்குது, போட்டுக்கிறீங்களா? ஆ புரியல.
இல்லைப்பா, காசு இல்லை.
காசு இல்லை, சும்மா தான், சும்மா போட்டு காசு வேணாம்.
பேசு பேசல.
போடுங்க, கரெக்டாக இருக்குமா? ஆ போடுங்க, பாத்து. ஆ போடுங்க.
ஏம்மா பேசுவா.
ஆ ஓகே, பார்த்து போங்க. ம் செருப்பு போட்டுக்கிறீங்களா? செருப்பு என்ன சைஸ் உங்களுது? கரெக்டாக இருக்குமா? பெரிய சைஸ் கரெக்டாக இருக்குமா? இது கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்குண்டா. அது கரெக்டாக இருக்கா? சரி பார்த்தோம். ஆ அண்ணா செருப்பு அது செருப்பு தரேன், போட்டுக்கிறீங்களா? இதாங்க வாங்க. 10 கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. செருப்புண்ணா அது. நான் போனேன். நல்லா இருக்கா? இல்லாமல் வந்துட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக இருக்க செருப்பு அவர் கொடுத்துடலாம். அதை வந்துட்டு இருக்காரு, எல்லோ கலர் சட்டை போட்டுட்டு அவர் கொடுத்துடலாங்க. ஆ செருப்பு இல்லையா? செருப்பு இல்லையா உங்களுக்கு? அதான் சரி, செருப்பு போட்டுக்கிறீங்களா? கரெக்டாக இருக்கா பாரு.
கால் உடஞ்சி கால்.
அப்படியா? பார்த்து போடுங்க, பார்த்து.
இது பாருங்க எப்படி இருக்குது.
ஆ
இது பாருங்க,
அப்படியா?
இது உடஞ்ச கால்.
உடஞ்ச காலா? சரி பார்த்து போடுங்க. ஆ ஓகே. இல்லை இல்லை பரவாயில்ல, சரி பார்த்து. இதுவும் டாஸ்க்கு முடிஞ்சுது. எல்லாருக்கும் செருப்பு வாங்கி கொடுத்தது செம்ம ஹாப்பியாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.